கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மக்களுக்கு அரசு வழங்கிய பட்டா இடம் வக்பு வாரியத்தில் உள்ளதாக கூறி அப்பகுதி மக்கள் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். விருதாச்சலம் அருகே எம் அகரம் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் வீட்டு மனை பட்டா கொடுக்கப்பட்டு அதில் வீடு கட்டி மூன்று தலைமுறையாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தங்கள் பிள்ளைகளுக்கு அந்த இடத்தை மாற்றி எழுதுவதற்காக சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்றபோது அந்த இடங்கள் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான இடங்கள் எனவும் அதனை விற்பனை செய்வதோ பெயர் மாற்றம் பதிவு செய்யவோ முடியாது என அதிகாரிகள் கூறியதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து விருதாச்சலம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் அப்பகுதி கிராம மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு அரசு கொடுத்த இடம் வக்பு வாரியத்தில் இருப்பதாக விருதாச்சலம் கோட்டாட்சியர் சையத் முகமதுவிடம் மனு கொடுத்தனர்.